ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தோன்னா வந்து கோவளம் தர்காவுக்கு தான் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். அப்புறம் வந்து எங்கள் பாப்பாவோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரொம்ப க்யூட்டுன்னு சொல்லியிருப்பேன், ஆனால் அவ்வளோ வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப உடம்பு வேறு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது பாப்பாவுக்கு. அதனால சரி இன்னைக்கு வந்துடுவோம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி கிளம்பியிருந்தோம். பார்த்தாலே தெரியும் ரொம்ப டல்லாகிட்டாங்க அவங்க. சரி, நம்மளும் மாதம் மாதம் நாங்கள் வந்து கோவளம் தர்காவுக்கு போவோம். ஆனால் இப்போது கண்டினியூஸாக ஒரு 6 மந்த் ஆகுது போகவே முடிய மாட்டேங்குது. சரி, அதனால தான் போயிட்டு வந்துடலான்னு போயிருந்தோம். அவங்க வந்து பிறந்தப்போ சைலண்ட்டாக இருப்பாங்க. எப்போ அவங்க வளர ஆரம்பித்தாங்களோ அப்போயே அவங்க ரொம்ப க்யூட் ஆகிட்டாங்க, நாட்டி ஆகிட்டாங்க. சொல்கிற பேச்சே கேட்குறதில்ல அந்த அளவுக்கு. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுமே ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு நான் சொன்னம்மா அழகாக காட்டுமா அப்படி. சரி, பாப்பாவுமே வெளில கூப்பிட்டு போயிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்ட்டு தான் சரி, அதுவும் சடனாக தான் பிளான் பண்ணோம் இந்த மாதிரி போகலாம் அப்படின்ட்டு. பார்த்தா உடனே சரி கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு போகிற வழியிலே ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சதுனால போயிட்டு அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே அவங்க சமோசா கேட்டிருந்தாங்க அவங்க அப்பா கிட்ட. சமோசா வாங்கிக்கிட்டு லேஸ் வேணும்னாங்க, லேஸ் வாங்கி கொடுத்துட்டு அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாம் அவங்க டேடி வாங்கி கொடுத்தாச்சு. பிஸ்கெட்டு அந்த மாதிரி அவங்க கேட்குறது எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போன டைம் வந்து செம்ம வெயில். நாங்கள் நினச்சோம் நார்மலாக இருக்கும் கிளைமேட்டு அந்த மாதிரி நினச்சி தான் போனோம். ஆனால் பார்த்தாலே தெரியும், சுற்றி வேறு மரம் இருக்கும் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நெமிலி தர்காவில். இப்போ வந்து மரங்க வந்து எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்துட்டு வெயில் ஃபுல் வெயில் அப்படியே அந்த இதில் தான் காட்டுது. அப்படியே மண்ணில் நம்ம கால் வைக்கும்போது அப்படியே காலே ரெட் ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே நடந்து போயிட்டு தர்கா கிட்ட போகிறதுக்குள்ளேயே எங்கள் கால்லாம் ரெட் ஆயிடுச்சு. பாப்பா வந்து ஷூ போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியலை வெயில், மண் அவ்வளோவா சூடு தெரியல. ஆனால் நாங்கள் சப்பல் போட்டுட்டு இருந்தோமா, நடக்கவே முடியலன்ற மாதிரி ஆகிப்போச்சு வெயில். அதுக்கப்புறம் கோவளம் தர்கா போயிருந்தோம். அங்கே வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அங்கே செம்ம க்ரௌடு. அந்த தர்காவுக்கு போயிட்டு ஃபாத்தியா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி இந்த நாங்கள் எப்போவுமே சரி கோவளம் போயிட்டோம் அப்படின்னா கோவளம் தர்கா போயிட்டு நெமிலி தர்கா வராமல் நாங்கள் வீட்டுக்கே வரமாட்டோம். ஏன்னா அந்த தர்காவுக்கும் போயிட்டு தான் நாங்கள் வருவோம். கோவளம் பீச்சுக்கு அவ்வளோவா நாங்கள் இப்போ போகிறதில்ல, ஃபஸ்ட்டு போயிட்டு தான் இருந்தோம். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் அங்கே பிடிக்க மாட்டேங்குது. அதனால நெமிலி வந்துட்டோன்னா இங்கே வந்து எப்போவுமே வந்து ஓரளவுக்கு தான் க்ரௌடாக இருக்கும். ஆனால் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். இந்த தர்கா காமாக இருக்கும். நம்ம வந்தோன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமோடு வந்தாலும் சரி, நம்ம வந்து இங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஹாப்பியாக ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அதுவும் எப்போவுமே நாங்கள் போகும்போது கொஞ்சம் க்ரௌடாச்சும் இருக்கும். நேற்று சுத்தமாக யாரையுமே காணோம். யாராவது இருக்கீங்களா அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே யாருமே இல்லை.
அதுவும் அந்த பீச்செல்லாம் நிஜமாக எங்களுக்கு அதே ஃபீலிங் தான். நாங்கள் மட்டும்தான் உட்காந்துட்ருக்கோம், எங்களை சுற்றி யாருமே இல்லை. நாங்கள், அந்த கடல் அலை, எங்கள் பாப்பா, எங்கள் ஹஸ்பண்டு. நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுவும் ரொம்ப நாளாக ஆகிடுச்சி சொல்லியிருந்தேன் வேறு, லாங் டைம் வெளியில் போயிட்டு. ஹஸ்பண்டுமே ஒர்க் போகிறதுனால அவங்களுக்கும் லீவ் கிடைக்காம வர முடிய மாட்டேங்குது. அதனால லீவுன்னொன்னே வாங்க கிளம்புங்க அப்படின்ட்டு கிளப்பி கூப்பிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க எனக்கு கம்பல்லாம். அதுவும் நான் வீடியோவில் கிளிப்பில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 3 கம்பல் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு புர்கா, ஒரு ஸ்கார்ஃப் அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க கூப்பிட்டு போனதுக்கு. அதுக்கப்புறம் பாப்பா பாருங்கள், வெயிலில் நடந்து வந்தது என்னமோ நான் தான் எனக்கே முடியல. நான் என்ன கொஞ்சம் கூட இது பண்ணல. அவங்க அப்பா கிட்ட, அப்பா உனக்கு கால் வலிக்குதா சொல்லு, நான் அமுக்கி விடவா, அந்த மாதிரி அவங்க கால் அமுக்கி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வா பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலாம். நாங்கள் சொல்கிறோம் வெயில் அடிக்குதுமா முடியாது அப்படின்ட்டு. அவங்க அதெல்லாம் இல்லை, பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணுன்னதுனால சரி நாங்களும் இனிமேல் என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் உக்காஞ்சி கொஞ்சம் வெயில் குறையிற மாதிரி இருந்ததுக்கப்புறம் போய் பீச்சில் போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். அதுவும் எங்களுக்கு எப்போவுமே சரி இந்த பீச்சு, கோவளம் பீச் எப்போவுமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரட் தான். என்ன மனசு கஷ்டம் இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருக்கட்டும், நாங்கள் போகிற ரெண்டே இடம் இது தான். அதுவும் நாங்கள் நேற்று யோசிக்கவே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம் அந்த பீச்சில். செம்ம ஜாலியாக இருந்தது. நானும் ஹஸ்பண்ட் கையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே பேசிட்டு பாப்பா விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே நேற்று நாள் வந்து ரொம்ப நல்லா போச்சு. அதே மாதிரி இந்த கடல் அளவுக்கு நம்ம லைஃப்பில் பிரச்சனை இருந்தாலும் அதில் வர அலை மாதிரி அந்த பிரச்சனை விலகிடணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது நடக்கும். எல்லாருக்குமே நான் அதுதான் சொல்லுவேன், உங்களுக்கு வர ப்ராப்ளம்ஸை எப்போவுமே நின்று ஃபேஸ் பண்ணுங்கள். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, எனக்குமே ஒரு டைமில் வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா எனக்கு ஃபேஸ் பண்ணவே தெரியாது, அழுதுருவேன் உக்காஞ்சி. அதுக்கப்புறம் அப்புறம் தான் லைஃப் இவ்வளோ தான், நம்ம லைஃப்பில் இது ஒரு பார்ட், அவ்வளோதான் அவ்வளோதான் அந்த மாதிரி தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம லைஃப் வந்து ஓவர் கம் பண்ண வந்து நம்ம கற்றுக்கணும். அதனால் எல்லாருமே உங்களோட வர இந்த கடல் மாதிரி இருக்க ப்ராப்ளம்ஸை இந்த அலை மாதிரி ஃபேஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஏன்னா நமக்கு இருக்கிறது வந்து சின்ன லைஃப் தான், அதில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்து. இந்த அளவுக்கு நான் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறேன், இந்த மாதிரி நான் பேசுகிறேன், இது எல்லாத்துக்குமே காரணம் ஹஸ்பண்ட் தான். எதுக்கு அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மோட்டிவேஷன் இருக்கணும் நம்ம லைஃப்பில். நீ இதை பண்ணு, இது நல்லா வரும், அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நம்ம லைஃப்பில் யாராவது ஒருத்தராவது இருக்கணும். அந்த ஒருத்தரே என் ஹஸ்பண்டை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அவங்க மட்டும்தான் வந்து எது பண்ணாலுமே கரெக்டாக பண்ணணும், அவ்வளோதான் அவங்க சொல்கிற ஒரே விஷயம். ஏன்னா நான் தான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே உங்ககிட்ட, இந்த மாதிரி வந்து என்னோடய லைஃப்பில் நான் உட்காந்து அழுதுருக்கேன் நிறைய டைம். அந்த மாதிரி வந்து அழுகக்கூடாது, அந்த நிமிஷத்தை வந்து நீ ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். அந்த மாதிரி வந்து நான் அவங்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட்டாக இருக்கேனோ அதை விட அதிகமாக வந்து என் லைஃப்பில் வந்து அதிக சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான். ஏன்னா வேறு யாரையும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா யாருமே எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. ஹஸ்பண்டை விட்டால் வேறு எதுவும் தெரியாதுன்ற அளவுக்கு தான் என் லைஃபு. எதுவாக இருந்தாலுமே ஹஸ்பண்ட் தான், என்னவாக இருந்தாலுமே ஹஸ்பண்ட் தான். அந்த மாதிரி தான் என்னோடய லைஃபு. அப்புறம் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் இயரிங்ஸ் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ட்டு. இதுதான் என்ன தான் நம்ம வந்துட்டு நம்ம இருக்கிறது வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப். அதில் வந்து சின்ன சின்னதாக நான் சொல்லியிருப்பேன்ல, எதுவாக இருந்தாலும் அந்த செகண்டில் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ட்டு. அதே இதுதான். இந்த இயரிங்ஸ் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஒன்று தான் கேட்டிருந்தேன் நான், செகண்ட் ஒன். அவங்க என்ன பண்ணாங்க, இது ரெண்டு வந்து அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. இதுவும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரியும் ட்ரை பண்ண அப்படின்னுட்டு. அந்த மாதிரி. அப்புறம் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.